நம்ம இன்னைக்கு ஏராளமான புத்தகங்களை படிக்கிறோம். ஏராளமான புத்தகங்கள், இலக்கியம், இலக்கணம், இதிகாசம் எல்லாம் நாம படிக்கிறோம். இது எப்படி நமக்கு கிடைச்சிது அப்படின்னு தேடி பார்க்கிற போது ஊவேசான்னு ஒரு கிழவன் இருந்திருக்கான். அவன் கால் கடுக்க நடந்து நடந்து போய் ஒவ்வொரு வீட்டிலும் இருந்து ஓலைச்சுவடியை எடுத்து எடுத்து வந்து அதை பாதுகாத்து புத்தகங்களாக மாற்றி இன்றைக்கு நம் கைகளில் கொடுத்திருக்கிறார். அதைத்தான் நாம படிக்கிறோம். எங்க ஊரு பக்கம், செட்டிநாட்டு பக்கம் ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு பாட்டி வீட்டு வாசல்ல உட்கார்ந்துருந்தாலாம். ஊசியில நூல் கோத்து துணியை தச்சுக்கிட்டே அவ உட்கார்ந்துருந்தாலாம். பாட்டி துணியை தச்சுக்கிட்டே பேரன்ட்ட சொன்னா, டே பேராண்டி, இந்த ஊசி இருக்குல்ல ஊசி, இதோட காது வழியா நூல் நுழைஞ்சா அது கிழிஞ்சு போன ஆடையை தைக்கிண்டா, இந்த காது வழியா நூல் நுழைஞ்சா அது கிழிஞ்சு போன இதயத்தையே தைக்குமுடான்னு சொன்னான். இப்ப கிழிந்து போன இதயங்களை தைக்கிற நல்ல புத்தகங்களை தேடி தேடி கொடுத்தவர் ஊவேசா. நான் பார்க்கிறேங்க, எதுக்கு அந்த ஆளுக்கு இந்த வேலை? தனக்காக வாழ்ந்திருக்கலாம்ல, தன் குடும்பத்துக்காக வாழ்ந்திருக்கலாம்ல. அவர் வாழ்க்கையை படிக்கிற போது ஒரு செய்தி அப்படி இதயத்தை கனக்க செய்ததுங்க. ஒரு ஓலைச்சுவடியை தேடி போறாரு. ஒரு வீட்டுல வீட்டு பரன்ல ஓலைச்சுவடி இருக்குன்னு அந்த வீட்டம்மா சொல்றாங்க. நான்லாம் எடுத்துற முடியாதியா, வேணும்னா எடுத்துக்க. சரின்னு இவர் போய் பரன்ல ஏறி ஓலைச்சுவடி எடுக்க போகிற போது உள்ள ஒட்டடையில இருந்த தேள் அவர் கையில கொட்டிருச்சாங்க. அவரு பதிவு பண்ணியிருக்காருங்க, நான் எடுத்த ஓலைச்சுவடியில சீவக சிந்தாமணி என்கிற இலக்கியம் கிடைத்தது. இதை எடுக்கிற போது தேள் கொட்டியது, தேள் கொட்டியது கனத்தது, சீவக சிந்தாமணி கிடைத்தது இனித்ததுன்னு எழுதியிருக்காரு.